இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் ஒன்று வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சோ, அதே மாதிரி indian two மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். அதற்கான தேசிய விருதும் இப்போவே எழுத வைக்கப்பட்டிருக்கும் எங்கள் ஆண்டவருக்கும் சரி, உள்ள டெக்னீஷியன் எல்லாருக்குமே. ஸோ அதனுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு தான் வந்திருக்கோம். நான் கமல் சாரை பற்றி சொல்லணும்னா எனக்கெல்லாம் ஒரு நாள் பத்தாது, சொல்லிக்கிட்டே இருப்பேன். இருந்தாலும் அங்கே கேட்ட மாதிரி தான் அறுபது செகண்டில் கமல் சாரை பற்றி சொல்லுங்க அப்படின்னா, ஆஹ் நற்பணி மன்றத்தை நற்பணி இயக்கமாக மாற்றிய முதல் நடிகர் உலகத்திலேயே உலகநாயகன் அவர்கள். ஆறு வயதில் திரைத்துறைக்கு வந்து அறுபத்தி ஐந்து ஆண்டுகளும் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்க ஒரே நடிகர் உலகத்திலேயே உலகநாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் kamalhaasan அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரு நடிகனுக்காக மாநாடு என்று நடத்தப்பட்டு ஒரு லட்சம் பேருக்கு மேல மாநாடு நடத்தி காமிச்சு மிகப்பெரிய கூட்டத்தை பார்த்தது உலகநாயகன் கமல் சார் அவர்களுக்கு கோயம்புத்தூர்ல. ஆஹ் அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஒரு படம் ஆஹ் தொடர்ந்து நான்கு திரைப்படங்கள் ஒரே வருடத்தில் ரிலீஸ் ஆகி நான்கு திரைப்படமும் வெள்ளி விழா கண்ட ஒரே நாயகன் உலகத்திலேயே உலக நாயகன் அவர்கள். சனம் தேரி கசம், வாழ்வே மாயம், ஆஹ் சகலகலா வல்லவன், மூன்றாம் பிறை எல்லாமே இருநூறு நாள். சனம் தேரி கசம் மட்டும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுக்கு மேல. அதே மாதிரி அமெரிக்கால முதல் முதலாக சவுத் இந்தியன் மூவி ரிலீஸ் ஆகி பனிரெண்டு திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி முதல் சாதனை படைத்ததும் உலகநாயகன் கமல் சார் அவர்கள் நடித்த நாயகன் திரைப்படம். அதிக நாட்கள் அதிக காட்சிகள் முதல் முதல்ல திரையிடப்பட்டதும் தசாவதாரம் திரைப்படம். கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு ஷோ முத முத மாயாஜாலில். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற பத்தொம்போது ஃபிலிம்ஃபேர் விருது, மூன்று நந்தி விருது, அஹ், நான்கு தேசிய விருது, செவாலியே, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், டாக்டரேட்டு இப்படி. ஆஹ் இனி இதுக்கப்புறம் வந்து விருதுகள் வந்து அவருக்கு தான் ஏங்குது. விருதுகள் வந்து ஃபிலிம்ஃபேர் விருதே வேண்டாம், வரக்கூடிய பின்னாடி பின்னாடி வரக்கூடிய கலைஞர்களுக்கு கொடுங்க அப்படின்னு விருதை அஹ், ஒதுக்கி வச்ச ஒரு மாபெரும் கலைஞன். அப்பேற்பட்ட ர- கலைஞனுடைய ரசிகன் சொல்லிக்கிறதுல எப்பயுமே எங்களை போல கமல் ரசிகர்களுக்கு கர்வமும் சரி திமிரும் ஜாஸ்தி. அதை நான் எப்பவுமே வெளிப்படையாக சொல்வேன். உங்க எல்லாருக்குமே தெரியும், கமல் எங்கள் ஃபேமிலியே டைஹார்ட் ஃபேன், கமல் சாருடைய ஃபேன். ஸோ இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கோம். பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த மாதம் ஏழாம் தேதி இந்தியன் ஒன்று ரிலீஸ் ஆகுது. அதுவும் பிரம்மாண்டமான கோலாகலமான ஒரு திருவிழா ஆஹ் வந்து நான் ஒரு தேட்டரில் எடுத்து நடத்த போகிறேன். indian டூக்கு மிகப்பெரிய அளவில் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து பிரம்மாண்டத்தை கொண்டாட போகிறோம். ஸோ இந்த ஃபுல்லாக இந்த மந்த்லேருந்து செலிப்ரேஷன் தான், உலகநாயகன் அவர்களுடைய செலிப்ரேஷனுடைய வாரம் தான்.